Tamil Nadu முழுக்க வந்து நடந்தது வந்து உண்மையாலுமே இயற்கையின் சீற்றம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் விழுப்புரத்தில் இந்த திருக்கோயில் தொகுதிக்கு உட்பட்ட அரங்கூர் நடந்தது வந்து எப்படின்னா, இது வந்து மேனுவல் மிஸ்டேக்.
கட்டின துணியோட வெளியே நின்று, அதுவும் மத்தியில் ஒரு எட்டு பேர் நாங்கள் சாவை பிழைக்க கடந்தது நாங்கள்.
காலையில் வந்து இந்த டேமை திறந்து விடும்போது அறிவிப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அறிவிப்பு எதுவும் வந்து?
அறிவிப்பு எதுவும் வரல சார். தண்ணிலாம் வந்து முடிஞ்சு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கே அலர்ட் மெசேஜ் என் செல்லுக்கே வந்தது.
கோட்டை விட்டுட்டீங்க ஜனங்களை. இப்படி இப்போ ஒரு நல்ல வேளை உயிர் சேதம் இல்லாமல் போச்சேன்றதை நினச்சி எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு இல்லையோ.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாட்டி ஒன் ஒன் டூக்கு கால் பண்ணியிருக்கேன் சார். காலை கட் பண்ணி விடுறாங்க. ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி இவங்க வராங்க அவங்க வராங்க எதுவுமே கிடையாது. காலை கட் பண்ணி விடுறாங்க. அது எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல.
சாப்பாடு கொடுக்குறாங்க, உடனே வீடியோ எடுக்கிறாங்க. சாப்பாடு சோறு தண்ணி கொடுக்குறாங்க, உடனே வீடியோ எடுக்கிறாங்க. எதனா ஒன்று.
இதுக்கு மேலே நான் என்ன பிள்ளைங்களுக்கு வயசு இப்போ அந்த பொண்ணு என் பொண்ணு நான் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்களுக்கு மாதம் மாதம் ஒரு ஜட்டி சிம்மி எடுக்க ஒரு இது வாங்குறது கூட வீடு இருக்கிறதுக்கு முன்னாடியே கஷ்டப்பட்டேன். கேட்டு பாருங்க, அவ்வளோ கஷ்டம்.
ஓட்டு போடுற எங்கள் மேலே ஒரு தப்பு இருக்குது. காசு வாங்கி ஓட்டு போடுறோம் பார்த்தீங்களா, நம்மளை ஒரு பையன் மதிக்க மாட்டான் அரசியல்வாதிங்க.
இதே இடத்த ஒரு பை எலெக்ஷன் இன்னைக்கு நடக்குது அப்படின்னா எத்தனை கோடிங்க பரவாயில்ல, எவ்வளோ நடக்கும். நான் அது அரசியலை தாண்டி பேசுகிறேன். நான் ஒரு பாதிக்கப்படனா பேசுகிறேன். இங்கே இருக்கிற போல செட்டில் பீப்புள் நான் தான் உனக்கு ஓட்டு போட்டேன், நான் தான் உனக்கு கேள்வி கேட்க முடியும்.
வணக்கம் savukku media நேயர்களே. ஃபெய்ஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி போயுள்ளது ஃபெஞ்சல் புயல். ஸோ அந்த மக்களை சந்தித்த பிறகு மக் அரசு வந்து இந்த புயலின் போது எப்படி செயல்பட்டது, அங்கிருக்கும் மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள், இதுவரை என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று குறித்து பேசப் போகிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம் லியோ.
சார், இந்த புயல் முதலில் வந்து சென்னை ஆனால் அருகில் உள்ள மாவட்டங்களுக்கு தான் வரதா இருந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் வந்து விழுப்புரம், மரக்காணம், திண்டிவனம், அதே போல் திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி அந்த அந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எப்பொழுதுமே மழை புயல் வந்தால் கடலோர மாவட்டங்கள் தான் பாதிக்கப்படும். இந்த புயல் வந்து கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறாக லைக் கொஞ்சம் இன்டீரியர் தமிழ்நாட்டில் போய் அட்டாக் பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அரசு அரசு இயந்திரம் வந்து எதுக்குமே தயாராக இருக்க வேண்டும். புயல் வருதுன்னா சென்னையில் வரேன்னா அப்போ அங்கே வருதுன்னா பட் இங்கே இருக்கிற மீட்பு குழுக்கள் வந்து அங்கே போயிருக்கணும். அங்கே இருக்கிற மக்களை வந்து லைக் வெளியேற்றிருக்கணும். பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து போக வச்சுருக்கணும். குறிப்பாக ஆற்றோரம் வசிக்கும் மக்களை வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். நம்ம போய் பார்த்தோம். நான் அந்த பகுதியை சேர்ந்தவன், எனக்கு தெரியும். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, மழை பெய்யும் போதே ஆற்றுல தென்பெண்ணையாறு தென்பெண்ணையாறு வந்து லைக் அந்த sathanur டேம் திருவண்ணாமலையில் இருக்குது. அங்கேருந்து கிராஸ் பண்ணி திருக்கோயிலூர், விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து அது வங்காள விரிகுடாவில் கிடக்கும்.
அந்த தென்பெண்ணை ஆற்றில் வந்து தண்ணி எப்போ வரும்னா ரொம்ப ரேராக வரும். எனக்கு தெரிஞ்சு நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதிகமாக தண்ணி வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வருது. ஸோ அதனால் உங்களுக்கு தெரியும் அந்த ஆற்றை சுற்றி ஆக்கிரமிப்புகள் எப்படி இருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மக்கள் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்க களத்தில் வரலாறு நீங்கள் போய் பார்த்தீங்க, மக்கள் என்ன சொன்னாங்க, எந்த மாதிரியான பாதிப்புகள் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கு?
வெள்ளம் வந்தது பதினஞ்சு ஐம்பத்து ஐம்பது சென்டிமீட்டர் பெஞ்சிச்சு, நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்ட்டு அரசு சொன்னது. கடந்த ஆண்டு வடசென்னை பகுதிக்கு போகும்போதும் இதே தான் சொல் சொன்னீங்க இல்லைங்களா? திடீர்னு பெய்யணும் எதிர்பார்க்கணும். என்ன மழை உங்கள்கிட்ட நான் முன்கூட்டியே சொல்லுமா? அதான் ஏன் இயற்கை. நீங்கள் அரசு இயந்திரம். நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, அந்த ஆற்றோரம் வசிக்கக்கூடிய மக்களை கவனமாக இருக்க சொல்ல வேண்டும். இது காமன் சென்ஸு. இதுக்கு நீங்கள் போய் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் படித்து விட்டு வர வர வேண்டியதில்லை. அந்த நீர்வளத்துறையில் இந்த அணைகளை எல்லாம் பராமரித்த அனுபவம் இருக்கக்கூடிய அந்த பொறியாளர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் அந்த டேம் எப்போ ஏறுது என்னன்றது.
சம்மந்தப்பட்ட விஓ என்ன பண்ணீங்க, மீனில் என்ன பண்ணீங்க, ஆறு என்ன பண்ணீங்க, எல்லா கிராமப்புற மக்களையும் வெளியேற்றணும்ல, வெளியேற்றணும். தகவல் தெரிவிக்கலைங்க. சரி ரைட்டு, இயற்கையின் சீற்றம் மக்களுடைய பேரழிவு மாற்றுக்கிறது, இயற்கையை எதிர்க்க யாராலும் முடியாது, அதை நாங்கள் மறுக்க விரும்பலை. நான் இப்போ ஒரு சாவு வீட்டுக்கு போனேன்னா, நான் சாவு வீட்டுக்கு போனேன்னா சாவு வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், மாலை வாங்கிட்டு போவேன், பூ வாங்கிட்டு போவேன், இதை நம்ம முறை. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வரும்போது என்ன பண்ணணும், குறைந்தபட்ச முதல்ல வந்து பசின்ற ஒரு பேயை விரட்டணும். அந்த பேயை விரட்டின என்ன பண்ணணும்னா, அத்தியாவசிய பொருட்களை வந்து கொடுத்துட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நாங்கள் இருக்கோம், உங்கள் பேர் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்களே. இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ இந்த தொகுதிக்கு வந்து பை எலெக்ஷன் ஒன்று இருந்திருந்தால் எத்தனை அமைச்சருங்க வந்திருப்பீங்க, எத்தனை எம்எல்ஏ வந்திருப்பீங்க? ஒன் ஹவரில் சரி பண்ணிக்க மாட்டீங்க, ஒன் ஹவரில். ஆனால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அவ்வளோ ஒரு எலட்சியமா?
அண்டு கடந்த முறை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கடந்த முறை வந்து வானிலை மையம் சரியாக பண்ணலை, நாங்களே எங்களுக்கு சொந்தமாக ஒரு ரேடார் வைக்கிறோன்ட்டு பத்து கோடியோ பன்னெண்டு கோடியோ ஒதுக்குறேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்லாம் பண்ணாங்க. இந்த அரசாங்கத்தோட சிக்கலே என்னன்னு கேட்டிங்கன்னா, வெற்று அறிவிப்புகளிலேயே காலத்தை ஓட்டுவது. இந்த ரேடார் என்ன போச்சு? நீங்கள் போன வாட்டி என்ன சொன்னீங்க, இவ்வளோ மழை வரும்ன்ட்டு. மத்திய ஒன்றிய அரசின், மத்திய அரசுன்னு சொல்லக்கூடாது, ஒன்றிய அரசின் வானிலை ஆய்வு மையம் சொல்லவில்லை, அதனால தான் இந்த சிக்கல் வந்துச்சு, நாங்கள் சொந்தமாக ரேடார் வாங்கிக்கிறோம், நாங்களே பார்த்துக்குறோங்க அப்படின்னா. சரி வாங்கிக்கிங்க, யாரும் உங்களை வேண்டான்னு சொல்ல, நீங்கள் இது கணிச்சிருக்கணுமா வேண்டாமா? இல்லையோ, ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை மழை பெய்தது வழக்கத்துக்கு மாறான அளவு என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இந்த ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அஞ்சு நிமிஷத்துலேயே பெஞ்சிச்சு, ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பெஞ்சுனுக்குது, கரெக்டாப்பா?
இரண்டு மூணு நாட்கள்.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மழை பெய்கிறது. ஸோ நீங்கள் அதை பார்க்கும்போது மழை கேப் விடாமல் பெய்யுது.
ஆமாம்,
காலையில் ஆரம்பித்து தொடர்ந்து இந்த கனமாக மழை பெய்து கொண்டு இருக்கிறது என்றால் பொறியாளர்களுக்கு தண்ணி லெவல் ஏறுன்றது தெரியுமா தெரியாத தம்பி?
தெரியும்.
இவ்வளோதான்ப்பா, இதில் ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாதுப்பா. அந்த பொறியாளர்கள் அளவுக்கு நாம் படித்தவர்கள் கிடையாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை காலை முறை காலை முதல் இடைவிடாமல் இப்படி மழை பெய்தால் இந்த தண்ணீர் எங்கே செல்லும்? அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறியாளர்கள் தெரியும். இது அந்த ஒரு ராமதாஸ் அவர்களின் அந்த அறிக்கையெல்லாம் விரிவாக படித்தேன் நம்ம ஷோவில். அது இத்தனை கிளை ஆறுகள்கிட்டெல்லாம் போய் பெண்ணாறு, பாம்பாறுலாம் ரெண்டு மூணு கெடிலாறு இதெல்லாம் இதில் எல்லாம் போய் இது எல்லாமே போய் பெரிய ஆறான தென்பெண்ணை ஆற்றில் கலக்கிறது.
கெடிலாறு சொன்னாங்க.
ஸோ அந்த கிளை ஆறுகளில் வாட்டரோட இன்ஃப்ளோ ஏறுச்சுன்னா அது நேராக இங்கே தான் போகும். இது போய் நேராக sathanur டேமில் தான் முட்டும். sathanur டேமில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கண்ணடியோ என்னமோ இல்லையா, ஒரு லட்சம்
இல்லை, அவங்க வந்து முழு இப்போ ஒரு ஒரு அணையிலேருந்து திறந்து விடுவாங்கல்ல, முழு கொள்ளளவு அவங்க ஃபுல்லாகவே திறந்து விட்டாங்க.
கொள்ள ம் திறந்து விட்டாங்கப்பா. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாருங்கள் நாங்கள் அறிவிப்பு கொடுத்துருக்குறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் பின்னாடி வர்றேன்.
ம்
இதுக்கு மேலே டேம் எப்படிங்க தாங்கும்? டேமை நாங்கள் திறக்கலைன்னா திரு துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூட மறுநாள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளிக்கும் வகையில் கொடுத்துள்ள அறிக்கையில் திறந்து விட்டதுனால தான் நாங்கள் பேரழிவை தடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அவர் நீண்ட அனுபவம் உள்ளவர். திரு ராமதாஸ் அவர்கள் தான் இந்த சுட்டி காட்டியிருந்தார். ஏங்க நீங்கள் திடீர்னு இந்த மாதிரி திடீர்னு இவ்வளோ தண்ணி வந்துருச்சு நாங்கள் திறந்து விட்டோன்னு சொல்கிறீங்க, நியாயம். ஞாயிற்றுக்கிழமை மதியம் முதலே திறக்கக்கூடிய தண்ணீரின் அளவை ஏன் அதிகரிக்கவில்லை என்ற கேள்வியை தான் அவர் எழுப்புறாரு இல்லைங்களா? நீங்கள் அப்போ அதை ஏன் பண்ணலை? நான் தான் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து மழை பெய்யுது. நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் அதிகமாக திறந்து விட்டால் கூட என்ன ஆக போகுது, மழை சீசனு இல்லைங்களா? அதனால் ஒன்றும் இதாகிடாது. நீங்கள் அதை திறந்து விடணும். இன்னொன்று பக்கத்திலே உட்காந்து இதை பார்க்குறத தவிர வேறு வேலையே கிடையாது உங்களுக்கு. திடீரென்று இவ்வளோ தண்ணி வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு விடிய காத்தால ரெண்டு மணிக்கு திறந்து விட்டிங்கன்னா என்ன பார்க்கும்? அங்கே போனேன். அரகண்டநல்லூர் என்ற ஒரு ஊர் தான் இருப்பதிலேயே அதிகமாக பாதிக்கப்பட்டது. உண்மையிலேயே அங்கே போய் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மனசு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு இல்லையோ. ஆற்று கரையில் அந்த மக்கள் வசிக்கிறார்கள், சரியா?
ஊர் வந்து திருக்கோயிலூருக்கு அருகில் இருக்குது.
திருக்கோயில் திருக்கோயிலூர் தொகுதி, திருக்கோயிலூருக்கு அருகில். எனக்கு அது ஒரு மந்திரி தொகுதின்றது அங்கே போன பிறகு தான் தெரியும் எனக்கு.
ஒரு கரண்டில் ஒரு ஏஐ வந்து இது வரைக்கும் பார்க்கல. ஏஐ அன்னைக்கு போறாரு, சிரிச்சுக்கிட்டே போறாரு. பார்த்துக்கிட்டு எங்களை பார்த்தா சிரிப்பாக இருக்குது. ஓ, நாங்களாம் என்னங்க சார், நாங்களாம் வந்து இதுவாங்க சார், எங்களை வந்து பார்க்கறதுக்கு ஒரு அருவருப்பாக இருக்கு போல சார். நாங்களாம் எப்படி இருந்தோம் சார் இது?
அவரு அவரோட தொகுதி அப்படின்றது எனக்கு அங்கே போய் தான் தெரியும். அரகண்டநல்லூர்னாலும் சரி ஏதோ ஒரு ஊருன்னு நினச்சிக்கிட்டா, இது எந்த தொகுதின்னு கேட்டால் திருக்கோவிலூர்னு. எங்கே ஒரு மந்திரி தொகுதியாங்கன்னு கேட்டால் ஆமாம் சார் மந்திரி தொகுதி சார் இது அப்படின்றாங்க. என்னம்மா தொழில் செய்கிறீங்கன்னா அவங்கள்ட்ட ஒன்று ரெண்டு பேர்ட்டு கேட்டேன்ப்பா. வளையல் விற்கிறேன்னாங்க. வளையல் விற்கணும்னு சரி பெரியப்பா வளையல் வியாபாரி போல் இருக்குன்னு பார்த்தா தள்ளு வண்டியிலப்பா. எவ்வளோம்மா சம்பாதிப்பீங்கன்னா ஒரு நாளைக்கு என்னப்பா ஒரு நானூறு ஐநூறுரூவா வரும் பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் இந்த வளையல் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னீங்க, அந்த வண்டி
வண்டி கிண்டிலாம் போயிடுச்சு சார். அங்கே நிற்கிது சார் வண்டிலாம்
அடிச்சிட்டு போயிடுச்சு.
அடிச்சுட்டு
ஆற்றுல சார்.
இப்போ
போயிட்டு எல்லாமே
ஒன்றுமே இல்லை எங்களுக்கு, ஒன்றுமே இல்லைங்க சார்.
அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கம்மா நீங்கள்?
சார்.
பொருளாதாரம் ஒன்றுமே கிடையாது, பத்திரம் இல்லை, ஒரு எதுவுமே இல்லைங்க சார்.
வாழ் நாங்கள் வாழ்கிறதுக்குரிய எதுவுமே கிடையாதுங்க சார்.
இன்னொரு அம்மா, அந்த அம்மா அழுதுகிட்டே இருந்துச்சு வர்றது வரைக்கும். நாலு மாடு, அந்த மாடை வளர்த்து அதுலேயே பொண்ணுங்களுக்கெல்லாம் ரெண்டு பொண்ணுங்க போல இருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. என் கண்ணு முன்னாடி மாடு போகுதுப்பா, ஒன்றும் பண்ண முடியலன்றாங்க.
மாடு எல்லா மாடுமே தண்ணியில் போயிடுச்சு சார். ஒரு மாடு மட்டும் பொச்சிருக்கிறாங்க சார். எங்களுக்கு வேறு தொழில் இல்லை சார். அதான் சார் எங்களுக்கு ஜீவனம், வேறு வழி இல்லை சார் எங்களுக்கு.
தண்ணி வந்த அன்னைக்கு நீங்கள் எங்கே இருந்தீங்க?
தண்ணி தண்ணி வந்து தெரில சார், யாரும் சொல்லலை சார்.
அரசாங்கம் முன்னாடியே சொன்னாங்களா?
அரசாங்கம்லாம் எதுவுமே சொல்லலை சார். ஒரு மணிக்கு தண்ணி வந்து தெரில சார் எங்களுக்கு. என் பிள்ளைங்க எல்லாம் போயிடுச்சு சார், என் மாடுங்க எல்லாம் போயிடுச்சு சார். எனக்கு பழப்பு இல்லாத.
அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கம்மா?
எங்களுக்கு நல்லா உதவி செய்ய சொல்லுங்கள். ஒரு மாடுண்டி வேலை என்னவோ அதை விட பத்து ரூபா சேர்த்து கொடுக்க சொல்லுங்கள் சார் எங்களுக்கு.
அடிச்சுட்டு போயிடுச்சு. கண்ணு பார்க்குறாங்க, மாடு அடிச்சுட்டு போகுது, ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. அண்டு லியோ அந்த சேதம், அந்த டெவஸ்டேஷன் இருக்குதே, அதான்ப்பா இயற்கைக்கிட்ட நம்ம மோதவே முடியாதுன்றது அங்கே போய் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே ஒரு நம்மகிட்ட பேசியிருக்கிறாங்க, ஒரு அம்மாவும் பையனும். பையன் வெளியில் போயிருக்கிறான். தண்ணி இது வரைக்கும் அப்படி ஸ்லோவாக ஏறுது. அந்த வீடு வந்து புதிதாக கட்டப்பட்ட வீடு, சரியா? மற்ற வீடுகளோடு ஒப்பிடுகையில் அந்த வீடு உயரமாக இருக்கிறது. மற்ற வீடெல்லாம் ரொம்ப கீழே இருக்குது, அந்த வீடு மட்டும் கொஞ்சம் உயரம். சரி, இந்த வீடு நம்ம வீடு தான் உயரமாக இருக்கே, தண்ணி வராதுன்னு நினச்சிட்டு படுத்திருக்காங்க. அந்த உயரமாக கட்டின வீ வீட்டுக்கு ரூஃப் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. அந்த பையன் டிகிரி முடிச்சிருக்கான், டிகிரி முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அந்த பையன். அந்த பையன் வெளியில் மாட்டிக்கிட்டான். இவங்க வீட்டில் இவங்க அம்மா அப்பா எல்லாரும் தண்ணி வந்தோடனே மொட்டை மாடிக்கு போகிறாங்க. மொட்டை மாடிக்கு போய் நிற்கிறாங்க. இவங்க வீடு தான் புது வீடு, பக்கத்து வீடுலாம் பழைய வீடு இல்லை. இந்த வீடு பக்கத்தில் அடிச்சுன்னு போகுது, அந்த வீடு அடிச்சுன்னு போகுது. இவங்க அம்மா வந்து பையன்கிட்ட ஃபோன் பண்ணி அழுகுறாங்க, டேய் பக்கத்து இந்த வீடு அடிச்சுட்டு போயிடுச்சுடா, இவங்க வீடு அடிச்சுன்னு போயிடுச்சுடா, என்னை காப்பாற்றுறா யாராவது சொல்லிட்டான்னு ஒன் ஒன் டூவோ ஒன் டூ ஒன்னோ ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. கால் பண்ணாங்கன்னா கட் பண்ணுறாங்களா, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்களாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாட்டி ஒன் ஒன் டூக்கு கால் பண்ணியிருக்கேன் சார். காலை கட் பண்ணி விடுறாங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி இவங்க வராங்க அவங்க வராங்க எதுவுமே கிடையாது. காலை கட் பண்ணி விடுறாங்க. அது எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. மறுநாள் காலையில் வரைக்கும் நாங்கள் விடியிற வரைக்கும் வெயிட் பண்ணோம், யாருமே இல்லை. கலெக்டருக்கு ஃபோன் பண்ணால் அவங்களும் கால் சுவிட்ச் ஆஃப்.
எங்கள் பேர பிள்ளை ரோடு பிள்ளைங்க சார். அதை பசிக்கு காதை அடைக்கிறான், அப்படி காதில் கையை வச்சுன்னு கத்துறான் சார். என்னால் பசி தாங்க முடியலன்னு. ஒன்றுமே எங்களை எதுவுமே பார்க்கல சார். எல்லாம்.
யாருமே வரல சார்ன்றான். நைட்டு பத்தரை மணிக்கு ஆறு மணிக்கு இவ்வளோ இருந்திருக்கு தம்பி தண்ணி. எவ்வளோ குயிக்காமல் ஏறிச்சுன்னு சொன்னோன்னு ஒரு அரை மணி நேரத்தில் சர்றன்னு இவ்வளோ தூரம் ஏறிடுச்சு.
ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து
நான் இதைத்தான் எல்லாருக்கிட்டையும் நான் வைத்த கேள்வி, உங்களுக்கு அறிவிப்பு வந்ததா என்பதை கேட்குறேன் நான். ஏன்னா அரசாங்கம் அறிவிப்பு கொடுத்துட்டு நம்ம தவற அரசாங்கத்தை குற்றம் சுமத்தக்கூடாது. சார் காலைல தான் சார் அறிவிப்பு வருதுன்றாங்க, ஃபோன் வேலை செய்யலை, எஸ்எம்எஸ் கவர்மெண்ட் கொடுத்த எஸ்எம்எஸ் காலையில் வருது.
அறிவிப்பு எதுவும் வரல சார். தண்ணிலாம் வந்து முடிஞ்சு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு அலர்ட் மெசேஜ் என் செல்லுக்கே வந்தது. அது எவ்வளோ லட்சக்கணக்கில் போட்டு திறந்தாங்க. அதுக்கு முன்னே எல்லாமே போயிடுச்சு.
எந்த ஒரு இன்டிமேஷனும் வரல. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் மறுநாள் வருது சார் மெசேஜ், தண்ணி திறக்க போகிறாங்கன்னு.
அந்த தண்ணி திறக்க போகிறாங்கிற மெசேஜ் மறுநாள் தான் உங்களுக்கு வருது.
மறுநாள் தான் தெரியுது சார் மெசேஜ் வருது, இந்த மாதிரி தண்ணி திறக்க அலர்ட்டாக இருக்கும் சார்.
இப்போ உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க?
எங்களுக்கு மொத்தமாக போச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு மேலே நஷ்டம் சார்.
இந்த இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில.
யாருமே ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு வரல. இன்னொரு வீடு அங்கேயே ஒரு அந்த அம்மா பேர் நினைவில்லை, ஒரு சின்ன பிள்ளை பேசியிருக்கோம் பாரு, அந்த இதில் தான் ஒரு குழந்தை ஒன்று பேசியிருக்கோம். அவங்க அம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் தூங்கி இருந்திருக்காங்க. எப்படிம்மா எந்திரிச்சிங்கன்னா தண்ணி உள்ளே வந்துருச்சு, வந்த பிறகு எந்திரிக்கிறாங்க.
தண்ணி வந்த அன்னைக்கு என்னம்மா நடந்துச்சு ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ பன்னெண்டரை மணிக்கு தண்ணி வந்துச்சு.
சொல்லு.
நாங்கள் எல்லோரும் தூங்கியிருந்தோம். தண்ணி வந்து மேலே பட்டோடனே நாங்கள் ஏஞ்சி பார்த்தோன்னே தண்ணி ரொம்ப அதிகமாகிடுச்சி. நாங்கள் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம். அதனால் கோயில் செ மதில் சுவர் ஏறி போயிட்டோம் நாங்கள்.
இது போல தான் பலரும் அரசாங்கத்துக்கிட்டேருந்து அறிவிப்பே வரல தம்பி. உறுதியாக நான் எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன், யாராவது ஒருத்தர் இல்லை சார் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்ட்டு பார்த்தா ஒருத்தருக்கும் அறிவிப்பு வரல. அரசு இதில் நான் அங்கே போய் அந்த பகுதி மக்களை சந்தித்ததிலிருந்து நான் தெரிந்து கொண்டது, அரசு இந்த வெள்ளத்தை எதிர்கொள்ள தயார் நிலையில் இல்லை.
எதுவும் சொல்லலைங்க எங்களுக்கு வந்து. நாங்கள் எப்பயுமே இங்கே தண்ணி வரும் ஆற்றுல, நாங்கள் இங்கே இருப்போம். எங்களுக்கு அது சொல்லியிருந்தால் நாங்கள் கிளம்பிட்டு இருப்போம். நாங்கள் மாடுகள்லாம் இழுத்துன்னு போயிட்டுருப்போம். எங்களுக்கு எதுவும் வந்து சொல்லலை. நாங்கள் இங்கே இருந்த தங்கிட்டு அடிச்சுன்னு வருவோம், அப்படியே அடிச்சுன்னு போவேன். இந்த வீட்டுக்காரங்க அப்படியே பிடிச்சி ஈத்துக்கினாங்க எங்களை, ஈத்து மெத்த மேலே விட்டுக்கினாங்க.
இல்லை, வெள்ளத்தை நான் எப்படி பார்க்கறேன்னா, இவங்க வந்து டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டாங்க சார். இப்போ மழை தண்ணி வந்து மழை பெஞ்சதால் வந்து தண்ணி வந்து ரொம்ப அவ்வளோ வெள்ளம் போனால் லைக் ஓகே, திடீர்னு மழை பெஞ்சிச்சு நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம். ஆனால் டேம்லேருந்து தண்ணி, sathanur டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்றாங்கன்னா ஸோ ஒரு முறையான அறிவிப்பு வரும். இவங்க திறந்து விடுறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கம்யூனிகேஷன் எங்கே மிஸ் ஆச்சு? அங்கே வந்து என்ஜினியர்ஸ் இருக்காங்க, இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர் இருக்கார். அந்த ரெண்டு பேருக்கும் அந்த கம்யூனிகேஷன் இல்லையா?
இது என்னன்னாப்பா, இதுதான் நிர்வாகம் தெரிந்த அரசுக்கும் நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாத அரசுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. நல்லா அழகாக கேள்வி கேட்டீங்க. எங்கள் மழை வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிச்சுன்னா பரவாயில்ல, டேம் திறந்து விட்டதுனால வர்றது, எங்கே எங்கே தப்பு நடந்துச்சு, எது மிஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, வெள்ளம் வருதோ வரலையோ, அக்டோபர் மாதம் ஆச்சுன்னா மழை சீசன், ரைட்டா?
ஆமாம்,
நான் ஏற்கனவே நம்ம ஷோவில் சொல்லியிருக்கேன், கடந்த முறை வெள்ளம் சமயத்திலும் நாம் பேசியிருக்கிறோம். ஸ்டாண்டர்ட் புரோட்டா எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு புக்கே இருக்கும்பா. பேரிடர், இயற்கை பேரிடர் வந்தால் என்ன செய்ய வேண்டும்னு என்டிஆர்எஃப் வச்சுருக்கோமா? நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்கியூ ஃபோர்ஸ் வச்சுருக்கோமா? நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் இருக்கா?
இருக்குது.
அந்த ஆக்டில் மழை, பஞ்சம், வெள்ளம், சுனாமி, நியூக்ளியர் அட்டாக் உட்பட இயற்கை பேரழிவுகள் எது வந்தாலும் எப்படி சமாளிக்கணும், என்னென்ன பண்ணணும்னு இருக்கு. நம்ம கடந்த முறை நம்ம நிகழ்ச்சியில் படித்தோம்.
ஆக்சுவலாக அந்த ப்ரோட்டோக்காலை வச்சு பேசியிருந்தோம் பேசணும்.
எஸ், பேசணும், ஞாபகம் இருக்கா? இந்த ஹேம் ரெடி ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், என்னென்ன தயார் நிலையில் இருக்கணும், எந்தெந்த துறைகளோட கோஆர்டினேஷன் மீட்டிங் நடத்தணுன்ட்டுலாம் அதில் இருக்குது.
ஆமாம்
அப்போ அது ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர், கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஒவ்வொரு வெள்ளம் மழை காலம் வந்தாலும் நீங்கள் இதை பண்ணணும்ல, ஏன் பண்ணலை? பண்ணிங்கன்னா இது எப்படி வந்திருக்கும் சொல்லுங்கள். நம்ம மெட்ராஸில் உட்காந்துருக்கோம் இல்லையோ, உட்காந்து வசதியான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எனக்கு அங்கே போய் அந்த ஜனங்களை பார்த்தோன்னே என் மனசு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தம்பி.
கோணி பையை தச்சு இந்த கோணி வியாபாரம் பண்ணுறது ஒரு குடும்பம். ஒருத்தர் சொல்கிறாரு ரெண்டரை லட்ச ரூபாய் ஒரு அந்த புது வீடு கட்டியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த வீட்டுக்கும் அதுக்கு பக்கத்து வீட்டுக்கும் நடுவில் ஒரு மளிகடை, மளிகடைக்கு பின்னாடியே ஒரு வீடு. இந்த வீடு புது வீடுன்றதுனால தப்பிச்சிருச்சு. அந்த பக்கத்தில் இந்த வீடுலாம் தரமட்டம் ஆயிடுச்சு தம்பி.
உங்கள் மளிகை கடை எங்கே இருந்துச்சு?
இங்கே இதான் இதான் மளிகை கடை தான் நிற்கிறோமே, இதுதான் மளிகை கடையே.
ம்.
நிற்கிறதுல ஒன்றுமே இல்லை. முன்னாடி சுத்தமாக போயிடுச்சு. எல்லாம் ஒரு ரெண்டரை மூணு லட்ச ரூபா சரக்குக்கு மேலே இருந்துச்சு, போயிடுச்சு. ஜாமான் ஏமா எதுவுமே இல்லை, சுத்தமாக பில்டிங்கே இல்லை.
எவ்வளோ ரூபாய்க்கு சரக்கு வச்சுருந்தீங்க?
ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா சரக்கு இருக்கும் சார்.
மளிகை கடை
அரிசி அரிசி பருப்பு எல்லாமே போயிடுச்சு. மாட்டுக்கான தவிடு கீடு எல்லாமே போயிடுச்சு. ஐயாயிரம் சார்.
எத்தனை வருஷமாக இங்கே கடை வச்சுருந்தீங்க?
இந்த கடை நாங்கள் ஒரு இருபது வருஷமாக வச்சுருக்கோம் சார். ஒரு ஒரு எண்பது அடி குடோன் ஒன்று இருந்துச்சு சார். அது குடோனே இல்லை சார்.
அந்த குடோனில் என்ன வச்சுருந்தீங்க?
சாக்கு வச்சுருந்தோம் சார். சாக்கு வியாபாரம் நம்ம அண்ணன் ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு. அது சாக்கு சுத்தமாக காலி, சாக்கு சுத்தமாக காலி, குடோனே சுத்தமாக காலி. குடோன் இருக்கிற இடமும் இல்லை, தரமும் தெரியல, அப்படியே தரையோட தரையாக இருக்குது.
அந்த அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வீட்டில் ஃப்ரண்ட்டு செவுரு இருக்குது. அந்த தண்ணீர் வந்த வேகத்தில் அந்த ஃப்ரண்ட் செவுரு தாங்கிச்சு, நின்றுடுச்சு. உள்ளே போய் பார்த்தா பின் செவுரு இருக்கும்ல, பின் செவுருலேருந்து மொத்தமாக அடிச்சுன்னு போயிடுச்சுப்பா.
தண்ணி உள்ளே பூந்து
உள்ளே பூந்த அந்த வேகத்தில் மொத்தமாக அடிச்சுன்னு போயிடுச்சு. அந்த ஒரு ஃபேனு விஷுவல்ஸ் இருக்காது, அந்த ஃபேன் ஒன்று இருக்கும். அந்த தண்ணீரோட வேகத்தில் அந்த ஃபேனு இப்படி கவுந்துருக்குது, மூணு பிளேடும் அப்படியே டெவஸ்டேஷன்.
இந்த அளவுக்கு போகும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. வந்து பார்த்தா செவுரு இருக்குது, சரி பரவாயில்ல நம்ம வீடு தப்பிச்சிச்சேன்னு வந்தால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அப்படியே பார்க்கும்போது அப்படியே எல்லாமே ஒன்றுமே இல்லை, வீட்டுக்குள்ளே சுத்தமாகவே அப்படியே ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டோம். இதுக்கு மேலே எப்படி மீண்டு வரப்போகிறது, என்ன ஏதுன்னு ரெண்டு பிள்ளைங்கள வச்சுன்னு இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறதுன்னு தெரியாமல் ரொம்ப உடஞ்சி போயிட்டோம் நாங்கள்.
அன்னைக்கு இந்த வெள்ளம் வந்த வந்த அன்னைக்கு அரசாங்கம் உங்களுக்கு முன்னாடியே சொல்லி வெளியில் போங்கன்னு சொன்னாங்களா?
எதுவுமே சொல்லவே இல்லை, யாருமே எதுவுமே சொல்லலை. நியூஸும் இல்லை, கரண்ட்டும் இல்லை, யாரும் எதுவுமே சொல்லவும் இல்லை.
கரண்ட் எங்களுக்குலாம் மூணு நாளாவே இல்லை சார்.
மூணு நாளாகவே இல்லை.
வெள்ளம் வர முன்னாடி முன்னாடியே எங்களுக்கு கரண்ட் இல்லை.
யாரும் எதுவும் தகவலும் யாருனா வச்சு சொல்லணும்னு அதுவும் சொல்லவே இல்லை எதுவுமே. இல்லைன்னா நாங்கள் ஓரளவுக்காவது கொஞ்சம் பொருளாவது கொஞ்சம் எடுத்துன்னு உஷாராக நாங்கள் கிளம்பி இருப்போம். யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை.
இப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கம்மா?
எங்களுக்கு வீட்டுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ஏதாவது பண்ணணும். நாங்கள் இதுக்கு மேலே எப்படி சம்பாரிச்சு எவ்வளோ ரூபாய் நாங்கள் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் இனிமேல் அவங்க கொடுக்குற மாதம் மாதம் ரெண்டாயிரம் எங்களுக்கு பத்தாது. அது இன்னும் ஏதாச்சும் பண்ணணும் அவங்க எங்களுக்கு. இந்த வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு முழுசாக ஏதாவது அவங்களே கூட கட்டி கொடுக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ட்ராங்காக எங்களுக்கு அவங்களே கட்டி கொடுக்கட்டும். காசு கொடுக்க கூட தயங்கினா கூட வீடே கூட கட்டி கொடுக்கட்டும். அதுக்குண்டான இது அவங்க செய்யணும் எங்களுக்கு. வேறு என்ன எங்களால் பண்ண முடியாது. வேணா கூலி வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நாங்கள், அதை தான் செஞ்சுக்க முடியும். இதுக்கு மேலே இதுக்கு மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியாது.
உங்கள் பசங்க என்னம்மா படிக்கிறாங்க?
பசங்க ஒரு பொண்ணு அஞ்சாவது படிக்கிறா, ஒரு ப தம்பி நாலாவது படிக்கிறான்.
சரிங்கம்மா.
ஒரு பிள்ளைங்கள்ட்ட ஒரு ஜட்டி ஷிம்மி கூட இல்லை. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதுக்கு தயார் நிலையில் இருக்கணும் தம்பி. நீங்கள் இல்லைன்னா அப்புறம் நீங்களாம் நீங்கள் அரசாங்கப்பா, நீங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
இல்லை, அவங்க வந்து லைக் சென்னை கடந்த வருடம் பெய்த சென்னை மழைக்கும் தான் சொன்னாங்க, இந்த மழைக்கும் தான் சொல்கிறாங்க. அடுத்து ஒரு மழை பெஞ்சால் அதுக்கும்
அதுக்கு வந்து இல்லை இவ்வளோ மழை பெய்யணும் எதிர்பார்க்கல, இவ்வளோ மழை பெய்யும் எதிர்பார்க்கல, அப்புறம் எதுக்குங்க இருக்கீங்க நீங்கள்? சித்தரஞ்சன் சாலையில் தண்ணி போடலன்னா எங்கேயும் போடலன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அவங்களுக்காக தான் சார் நீங்கள் ஆட்சி நடத்துறீங்க.
வளையல் வியாபாரம் பண்ணுறவங்க, மாடு வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, கயிறு திரிக்கிறவங்க. அங்கே முதல் முதலில் போய் பார்த்தவங்க நாங்கள் கயிறு திரிக்கிற வியாபாரம்
விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அதை சுற்றி உள்ள மாவட்டங்கள்லாம் பெருசாக வந்து ஃபேக்ட்ரி எதுவும் இருக்காது, தொழிற்சாலைகள் இருக்காது.
இல்லை, ஆ
எல்லாம் வந்து இந்த மாதிரியான கைத்தொழில், விவசாயம், அந்த மாடு வளர்ப்பு, ஸோ அதை அதை சார்ந்து தான் இருப்பாங்க.
ஆ ரொம்ப கன்றாவியாக இருக்குது இல்லையோ அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப விளிம்பு நிலை மக்கள், அப்பாவி ஜனங்க, ஏழை ஜனங்க. நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்குறீங்க, இது எப்படிப்பா போதும்? அவங்க எல்லாரும் கேட்குறது எங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துட சொல்லுங்கள் சார், எங்களுக்கு கடன் கொடுக்க சொல்லுங்கள் சார்ன்றாங்க.
சார். எல்லாம் வராங்க சார், எல்லாம் செய்கிறாங்க. அந்த பச்சைத்தம்மன் கோயிலாண்டு வாசல்லே தான் சார் செய்கிறாங்க. இன்னும் ஒரு பொருள் இப்போ தான் ஏதோ ஒரு அரிசி மூட்டையும் ஏதோ கொஞ்சம் மளிகை சாமான் எங்களுக்கு கிடச்சிக்குது. இது வரலையும் எங்களுக்கு ஒருத்தவங்க கூட ஒரு பொருள் கிடைக்கல. நேற்று ஒருத்தவங்க பாய் கொடுத்தாங்க, ஒரு அரை லிட்டரு பால் கொடுத்தாங்க, பிஸ்கெட்டு டூத் பிரஷ் கொடுத்தாங்க ஒரு செட்டு வந்து. ஒருத்தவங்க ஒரு பெட்ஷீட்டு, ஒரு புடவை, ஒரு கைலி, அது அதோடு தான் இருக்கிற. ஒரு கைலிக்கு ஒரு நைட்டுக்கு கெஞ்சிட்டேன் சார். ஆ நாங்கள் சின்ன பிள்ளை வச்சுருக்கேன், தெரிஞ்சவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சுருக்கேன்.
விளம்பரத்துக்கு தான் சார் செய்கிறாங்க அரசியல்வாதிங்க வரவங்க.
ஆமாம், சாப்பாடு கொடுக்குறாங்க, உடனே வீடியோ எடுக்கிறாங்க. சாப்பாடு சோறு தண்ணி கொடுக்குறாங்க, உடனே வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு எதனா ஒன்று கொடுக்குறாங்க, உடனே வீடியோ எடுக்கிறாங்க.
விளம்பரம்
அங்கேருந்து வரோம், இங்கேருந்து வரோம், இங்கேருந்து வரோம், அந்த ஊர் பேரை சொல்லி அந்த ட்ரஸ்ட்டு பேரை மட்டும்தான் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் செய்யலை.
கட்சி
சாப்பாடு எடுத்துகிட்டு வரோம் கூட கட்சிக்காரங்க யாரும் செய்யலை, அரசியல்வாதி செய்யலை.
தனி மனிதன் கொடுத்த உதவி செஞ்ச உதவி கூட அரசாங்கத்து கட்சிக்காரங்க யாரும் செய்யலை.
ஒரு கட்சிக்காரங்க கூட யாரும் எந்த வேலை உதவி வந்து ஒன்றும் செய்யலை.
நான் இப்போது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அரசாங்கத்திட்ட என்னோட ஒரே கோரிக்கை தான், முடிஞ்சு போச்சு. முடிந்தால் ஒரு நிதி உதவி அவர்களுக்கு ஏற்பாடு செய்து இந்த அவர்களுக்கு இந்த வீடுகளை கட்டித் தருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒன்று, அவர்கள் அத்தனை பேரும் குறைந்தபட்ச முதலீட்டை கேட்கிறார்கள். எங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுங்க, மாடு வேணும், மாடு இல்லாதவங்க மாடு வாங்குறது கடன் கடன் கொடுங்கன்றாங்க. அந்த கயிறு தொழில் செய்கிறாங்கன்னு சொன்னாங்களே, அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்கன்றாங்க. கோணி தொழில் சொன்னா அந்த கோணி கீனிலாம் மொத்தமாக அடிச்சுன்னு போயிடுச்சு. அது ஆத்தோட கரை, அது அரகண்டநல்லூர் இருக்கிறது, அரகண்டநல்லூர்.
தெரியும் தெரியும், அரங்கநல்லூர் கடை, அனங் அரங்கநல்லூர், மணமுண்டி, அது எல்லாமே கரை. ஆக்சுவலாக பாலம் இருக்குன்னா பாலத்துக்கு கொஞ்சம் தூரம் தொட்டுட்டு போகிற தூரத்தில் தான் இருந்துச்சான்.
அது எனக்கு ரொம்ப ஏதாவது, அதுவும் குறிப்பாக திரு பொன்முடி அவர்களுடைய தொகுதி, அந்த தொகுதி மக்கள் அவருடைய பிள்ளைகள் போல, அவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கு அவர் நினச்சா இதை ரொம்ப எளிதாக செஞ்சிட முடியும். நீங்கள் அரசாங்கத்தை எதிர்பார்க்காம அவர் தனிப்பட்ட முறையிலாவது நான் பொன்முடி அவர்கள் அந்த அரகண்டநல்லூர் மக்களுக்கு ஏதாவது செய்து தர வேண்டும் என்று கேட்கிறேன். அங்கே போனப்போ ஒரு அந்த பக்கம் வந்து ரொம்ப வேகமாக ஒருவர் சொன்னது, ஏங்க அங்கே டிவியில் அமைச்சர் சொல்கிறாருங்க செந்தில் பாலாஜி, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் மொத்தம் எல்லா ஊருக்கும் மின்சாரத்தை கொடுத்துருவோம், அறுபத்தி நாலு மணி நேரம் ஆகுது, இன்னும் மின்சாரம் வரல, அங்கே ஒருத்தருக்கு பாம்பு வேறு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
இன்னொன்று என்ன கேட்டால், கரண்ட்டு வந்து அஞ்சு நாளாக எங்களுக்கு இல்லை, எது எங்கே இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த பேரிடராக இருந்தாலும் உங்களுக்கு கரண்ட்டு சரி செய்யுன்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் இது வரையும் எங்களுக்கு வந்து அறுபத்தி நாலு மணி நேரம் ஆயிருக்குது. இது வரையும் எந்த ஒரு கம்பம் லைட்டை நீங்கள் நீங்கள் நேராக கேமரா கூட அடிச்சு பாருங்கள், எல்லா கம்பத்தில் இருக்கிற ஒயரு கீரி எல்லாம் கட் ஆகிடுது. எல்லாம் எல்லாம் சுற்றுப்பட்டு எல்லா இடம் இருக்குதுங்க. இந்த நாலு தெரு மட்டும் கரண்ட்டே கிடையாது.
அப்படியே ஸ்லோவாக அந்த அந்த பார்க்குறேன் நான், ஸ்லோவாக அந்த சமூகம் எந்திரிக்குது. ஓகேங்களா, வெள்ளம் வந்துருச்சு, எல்லாத்தையும் அடிச்சுன்னு போயிடுச்சு. அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு எழுறாங்க அப்படின்றத நான் பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதை எல்லாத்தையும் எடுக்கிறது, காய வைக்கிறது. ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு ஸ்கூலில் சர்டிஃபிகேட் கிட்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து காய வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதான் வாழ்க்கை போச்சு. அங்கே பேசின அத்தனை பேரும் யூனிஃபார்மாக நம்மக்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த துணியை தவிர என்கிட்ட எதுவும் இல்லை, இன்னொரு பெண்மணி வந்து அங்கே ரோட்டில் சேலை கொடுத்துட்டு இருந்தாங்க சார், அதை போய் வாங்கிட்டு வந்தா சார் நான் கட்டின்னு இருக்கிறேன். இன்னொரு ஒரு புள்ள ஒரு ஒரு பெண் பேசும்போது, நான் கூட எனக்கு சேலைகளை கொடுக்குறாங்க, நான் வாங்கி க கட்டிக்கிறேன், குழந்தைங்க இவ்வளோ உண்டு, குழந்தைங்க ஜட்டி இல்லை, சிம்மிஸ் இல்லை, என்ன பண்ணுவேன் அந்த குழந்தைங்க? இதெல்லாம் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ், புரியுதுங்களா?
புரியுது.
போட்டுக்கு துணி இல்லாமல் என் கூட படித்த ஒரு பாப்பா வந்து நிற்கிறா, எனக்கு உள்ளாடலை துணி இல்லை, ஒரு துணி வாங்கி கூட அப்படின்னு.
அவர் மந்திரி தானேப்பா, அவர் தொகுதி இல்லைப்பா, அவர் தானேப்பா போய் பண்ணணும், அந்த ஜனங்க தானே ஓட்டு போட போகிறாங்க. என்ன பண்ணுவாங்கன்றத சொல்லிடுறேன். திருக்கோயிலூர் விட்டு வேறு தொகுதியில் போய் நிற்பார், கரெக்டாக?
இல்லை, விழுப்புரத்தில் லாஸ்ட் டைம் நின்னா வெற்றி பெற மாட்டான்னு தெரிஞ்சு தான் திருக்கோயிலூருக்கு வந்து
திருக்கோயிலூருக்கு வந்தது. இப்போ இங்கே விரட்டி விட்ருவாங்க இந்த வாட்டின்றது தெரிஞ்சு தான் வேறு எதுக்கு போகிறது. அரசு தலையிட்டு உடனடியாக அவங்க திமுக நினச்சாங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அந்த ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறது என்ன என்ன இருபது லட்ச ரூபாய்க்கு என்ன பங்களாவாக கேட்குறாங்க அவங்க? ஆ அப்படியே இடிஞ்சு இப்படி கிடக்குது. அது இன்னொரு லேடி சொன்னாங்க, சார் நான் மண்டபத்தில் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு போய் மண்டபத்தில் படுத்து கிடக்குறேன் சார், எனக்கு வீடு மட்டும் கட்டி கொடுத்துட சொல்லுங்கள் சார். எல்லாம் ரெண்டு மூணு பேர் வந்து மாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க, மாடு போச்சு இங்கே தான் சார் புதைச்சேன் அப்படின்னாங்க. அந்த மாடு கட்டியிருந்த அந்த கயிறுகள்லாம் அப்படியே இருக்குது. அரசாங்கம் தலையிட்டு பண்ணிட்டீங்க, கோட்டை விட்டுட்டீங்க ஜனங்களை. இப்படி இப்போ ஒரு நல்ல வேளை உயிர் சேதம் இல்லாமல் போச்சேன்றது நினச்சி எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு இல்லையோ. அவங்க வாழ்க்கை அழிந்து போய் எல்லாரும் அங்கே ரெண்டு மூணு பேர் கேட்டது, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறீங்களே, எங்களுக்கு எப்படிங்க பத்துனது அப்படின்னு அவர்கள் கோபமாக அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள்.
அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கம்மா?
என்ன பண்ணாங்க சார் எங்களுக்கு? கள்ளக்குறிச்சியில் குடிச்சிச்சு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்கல்ல சார், எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போதுங்களா சொல்லுங்கள் நீங்கள்? ரெண்டாயிரம் ரூபாய் நான் எல்லாமே வாங்கிடுவோம். ஒரு அரிசி மூட்டை விற்கிது இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய். அந்த ரெண்டாயிரம் ரூபாயில நான் சமையல் பண்ணி மாதம் கரண்ட் பில்லை கட்டி வீட்டு வாடகை கொடுத்து அந்த டீ கடையை தேத்தி என்னால் ஒப்பேத்தி வர முடியுமாங்க சார்? நீங்கள் சொல்லுங்கள். அப்போ சாராயம் குடிக்கிறவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மத் எங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதா?
சாராயம் குடிக்கிறவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
மாடு செத்தா முப்பத்தேழாயிரமா? ஆடு செத்தா இவ்வளோ இருபத்தஞ்சி இருபத்தேழாயிரமா?
இருபத் இருபத்தேழாயிரம்.
விவசாயிங்களுக்கு செய்கிறீங்க, விவசாயிகள் செய்யறத தப்பு சொல்லலை. ஆடு மாடுக்கு கொடுக்குற உரிமை மனுஷனுக்கு கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? எதுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடு கொடுக்குறீங்க நீங்கள் எங்களுக்கு? எங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வேணாங்க சார், அவங்களே வச்சுக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்ததா அவங்களே வச்சுக்க சொல்லுங்க. வெள்ளத்தில் இவ்வளோ பொருள் போச்சு, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை உதவிட்டுருமா?
அரசு தலையிட்டு அவர்களுக்கு அவர்களது வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கு ஏதாவது செய்து கொடுக்க வேண்டும்.
சரிங்க சார், பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த அரங்கண்டநல்லூர் வந்து இந்த அளவுக்கு பாதித்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து நிறைய பேர் செய்தி வெளியில்லை. அவங்களோட வீடு போயிடுச்சு, அவங்களோட வாழ்வாதாரம்.
எனக்கு உண்மையிலே போய் நம்ம அதுதான் ஜேர்னலிசம் இல்லையோ, எனக்கு அங்கே போனப்போ எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆமாம், இல்லை நீங்கள் கேட்டப்ப நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி வரேன் அப்படின்னு சொன்னோடனே நான் சொல்லிட்டேன், சார் இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு இடம் இருக்குது, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ.
நான் சொன்னது காரணம் காரணமாக தான்.
நாங்கள் வந்து மரண மரண பயத்தை பார்த்துட்டோங்க, நேரில் பார்த்துட்டோங்க. மரண பயம் என்னான்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு நைட்டு ஒரு பகல் அனுபவிச்சுட்டோங்க. எவ்வளோ கஷ்டப்படும் பட்டேங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட் அரசாங்கம் எந்த அமைச்சரோ எந்த எம்எல்ஏ யாரும் எங்களை எட்டி பார்க்கலங்க. எட்டி எட்டி பார்க்கவே இல்லைங்க. இது நேற்று வந்து நாங்கள் ரோட்டில் உட்காந்து ஒசரம் ஏதோ வந்து செஞ்சுங்கிறாங்க. நேற்று ரோட்டில் உட்காந்தோம், எல்லாம் கற்று கற்றுன்னு கத்துறாங்க, எல்லாமே கத்துறாங்க. அவங்க வீட்டு நான் நாலு மாடு போயிடுச்சுங்க, அவங்க வந்து அஞ்சு மாடு போயிடுச்சுங்க. இந்த மாடு அப்படியே கண்ணுக்கு எதிர்க்க அடிச்சு போகுதுங்க. அப்படியே இந்த வழி தாங்க போகுதுங்க எல்லாம் மாடு.
போதுங்க. இது எனக்கு இது வரைக்கும் இந்த இந்த ஊர் அமைச்சர் என்ன கூட எட்டி பார்க்கலங்க. சொல்லுங்கள், நாங்களாம் என்ன பாவம் பண்ணோம்?
சரி, தண்ணி வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வரப்போகுது
இப்போ சொல்லுங்க. தண்ணி வரதுக்கு இருங்க.
எந்த ஒரு தண்டாரமும் சம்திங் எதுவுமே போடலைங்க சார். எந்த ஒரு தண்டாரமும் சம்திங் எதுவுமே போடல. க- கண்ணாடி கண்ணாடி தந்த தந்துட போகிறேன்னு சொன்னாங்க. இவ- எனக்கு இதுவே sathanur தண்ணி திறந்து போகிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? தண்டாரம் அடிச்சு எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. எந்த ஒரு இதுவுமே முன்னெச்சரிக்கை எதுவுமே கொடுக்கல. நைட்டில் எல்லாருமே மாட்டிக்கிட்டோம். மாட்டிட்டு மே மேலே தான் தஞ்சம் வந்தோம். அங்கங்கே இவங்க நாலு மாடு கட்டி வச்சிருந்தாங்க.
பாலுக்கு குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? அந்த அந்த பாப்பா அந்த பா பாப்பா அப்படியே குழந்தைங்க பால் கொடுக்குற குழந்தைங்க அப்படியே ஒருத்தன் அந்த அந்த இதில் மெத்திலேருந்து அப்படியே ஏறி ஏறி வந்து பால் போடுறான். என்ன கஷ்டம் இந்த எங்கள் எங்கள் தெருவு கஷ்டம் உலகத்தில் எதுவுமே பட பட முடியாது. பல வேதனை,
ஒன்று ஒரு விஷயம் கிடைக்கணாவே போராட்டம் பண்ணால் தான் சார் கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்க முடியாது.
பல வேதனை.
தானாக வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து தானாக வந்து முன்னெச்சரிக்கை இது பண்ண முடியாது. உனக்கு ஒன்று தேவையா, நீ போராடு, போராடினா கிடைக்குமே. நாங்கள் ரோட்டில் போய் கொஞ்சம் தான் ஒரு சில விஷயம் கிடைக்குது. ஒரு விஷயம் கிடைக்கலையா கேட்டு போகிறேன், கிடைக்கல, திரும்பி போய் உட்கார் ரோட்டில் உட்காரு, கிடைக்குது. கிடைக்கலையா திரும்பி உட்காரு ரோட்டில் உட்காரு, கிடைக்குது. இப்படி தான் சார் போயிட்டுருக்கு. இவ்வளோ விஷயமே ஏன் நடக்குதுன்னா நேற்று நாங்கள் பண்ண சைக்கிள் தான் இவ்வளோ நடக்குது. ஸோ சில பேர் இதுவே இன்னும் முழுமையாக எதுவுமே நடைபெறல. இந்த பாருங்க, திரும்பியுமே இங்கே இருக்க எல்லாருமே டெய்லி வேஜஸ் தான் சார், தினக்கூலி தான் எல்லாருமே. நாங்கள்லாம் போய் டெய்லி போய் இது பண்ணாதான் எங்களுக்கு தினம் இது இதே பார்த்து தான் எங்களால் இதில் சாப்பாடு கூட காசு இல்லாமல் தான் இது பண்ணுறோம்
இந்த ஊர் அமைச்சர் இருக்கிறாரு, ஒரு எட்டி பார்ப்போம், ஒரு வாட்டி தெருவில் பார்ப்போம். ஓட்டு வாங்குறது மட்டும் வராரு, ஓட்டு வாங்குறது மட்டும் வராரு. சொல்லுங்க.
சார். இங்கே எத்தனை இங்கே இங்கே மூணு நாளாக கரண்ட் இல்லைங்க சார்.
இபி லைனில் மூணு நாளாக மூணு நாளாக இருக்குதுங்க.
அந்த பக்கம்லாம் கரண்ட் இருக்குது. ஈபிக்காரங்க நீங்கள் போய் பாருங்கள், ஐம்பது பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. இங்கே வேலை செய்யணுமா அங்கே போய் வேலை செய்யணுமா சார்? இது வரைக்கும் ஈபிக்காரங்க வரல. வந்தால் நீங்கள் நீங்கள் போய் ஐம்பது ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸ் நாங்கள் வரோம் சார், அவங்க தான் சார் இங்கே வரணும். இது வரைக்கும் வரல. ஐம்பது பேர் அங்கே போய் பாருங்க சார், கரண்ட் இருக்கிற இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த எந்த ஒரு இபி வந்து பார்க்கல. ஒரு ஏஐ வரலைங்க சார். ஏஐ மூஞ்சி கூட இந்த வரைக்கும் பார்க்கல.
அந்த மக்களோட எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க தொழில் வாழ்வாதாரம் எப்படி அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். நீங்கள் வந்ததுக்கு அங்கே காரணமும் அதான். சார், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அரசு அரசு அந்த மக்களுக்கு எந்த மாதிரியான உதவிகளை செய்தா இல்லையா, அமைச்சர் பொன்முடி அவர்கள் செய்கிறாரா? ஏன்னா அவரோட சொந்த தொகுதி அவர். அடுத்த முறையும் வந்து அவர் திருக்கோயிலூர்லேயே நிற்கணும்னா கண்டிப்பாக செய்வார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி லியோ.